பொடுகு பிரச்சனைக்கு தீர்வு தரும் படிகாரம் ஹேர் வாஷ். படிகாரம் ஹேர் வாஷ் பொடுகு பிரச்சனைக்கு தீர்வு அளித்து மிருதுவான மற்றும் பொலிவான கூந்தல் பெற உதவும் ஹேர் வாஷ் ஒன்றினை படிகாரம் தேங்காய் எண்ணெய் கலவையில் தயார் செய்வது எப்படி என இங்கு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: படிகாரம் 1 கப், தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன், அரிசி 1 கப், சோப்புக்காய் 1 கப். செய்முறை: முதலில் எடுத்துக்கொண்ட அரிசியை தண்ணீரில் அலசி 15 நிமிடங்கள் வரை ஊற வைத்து தண்ணீரை மட்டும் பிரித்து எடுத்து தனியே ஒரு கப் அளவு எடுத்து வைக்கவும். இதனிடையே எடுத்துக்கொண்ட படிகாரத்தை மிக்சி ஜார் ஒன்றில் சேர்த்து நன்கு பொடியாக அரைத்து கொள்ளவும். பின் இதே ஜாரில் சோப்புக்காய் சேர்த்து அரைத்து எடுத்து படிகாரம் பொடி உள்ள கோப்பைக்கு மாற்றவும். பின் இதனுடன் தேங்காய் எண்ணெய், அரிசி அலசிய நீர் சேர்த்து நன்கு கரைத்து கொள்ள ஹேர் வாஷ் ரெடி. எப்படி பயன்படுத்துவது? தயாராக உள்ள இந்த ஹேர் வாஷினை கூந்தல் உச்சந்தலைக்கு அப்ளை செய்து நன்கு தேய்த்து வழக்கமான முறையில் குளித்து விடவும். பொடுகு பிரச்சனை நீங்கும். ஆன்டி பாக்டீரியல் பண்பு கொண்ட இந்த ஹேர் வாஷ் ஆனது கிருமி தொற்றல் உண்டாகும் பொடுகு, சொறி பிரச்சனைகளை தடுக்கும். மேலும் வறட்சியால் உண்டாகும் செல் உதிர்வையும் தடுக்கும். பொலிவான கூந்தல். உச்சந்தலையில் இயற்கை எண்ணெயை தக்க வைக்கும் பண்பு கொண்ட இந்த ஹேர் மாஸ்க் ஆனது கூந்தல் சேதங்களை தடுப்பதோடு உறுதியான பொலிவான கூந்தல் பெறவும் உதவி செய்கிறது.